சோற்று கற்றாழை இது குமரிக்கன்னி என்றும் அழைக்கப்படுகிறது. சோற்று கற்றாழை மிகுந்த மருத்துவ குணம் நிறைந்த தாவரமாகும். சோற்று கற்றாழை சருமத்தை ஈரப்பதமாக்கி எரிச்சலை தணித்து காயங்களை ஆற்றும். இதை உட்கொள்வதால் செரிமானம் சீராகும், மலச்சிக்கல் நீங்கும், உடல் உஷ்ணத்தை தணித்து குளிர்ச்சியை தரும், கண்களில் ஏற்படும் எரிச்சல் மற்றும் சிவப்பை போக்க உதவும். கற்றாழையில் உள்ள சத்துக்கள் முடியின் வளர்ச்சியை தூண்டும், பொடுகை நீக்கும், குடல் புண், ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. கற்றாழை மடலின் தோலை நீக்கி ஜெல்லை எடுத்து நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். கசப்புத்தன்மை நீங்கிய பிறகு அதை அப்படியே சாப்பிடலாம் அல்லது சாறு எடுத்து குடிக்கலாம். இதனுடன் தேன், எலுமிச்சை சாறு, இஞ்சி போன்றவற்றை சேர்த்து பழச்சாறு போல அருந்தலாம். கற்றாழை ஜெல்லை சருமத்தில் தடவி மசாஜ் செய்யலாம். சோற்று கற்றாழை பூக்கும் தாவர இனத்தைச் சேர்ந்த ஒரு பேரினமாகும். தமிழில் இந்த தாவரம் கற்றாழை, கத்தாழை, குமரி, கன்னி என அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் இந்தியன் அலோஸ். இது ஆற்றங்கரைகளிலும் சதுப்பு நிலங்களிலும் தோட்டங்களிலும் வளரும் இயல்புடையது. நுனியில் பெரும்பாலும் சிறு முட்களுடன் காணப்படும். மடல், வேர் ஆகியவை மருத்துவ பயனுள்ளவை. அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பிலும் சித்த மருத்துவத்திலும் கருப்பை தொடர்பான பல்வேறு நோய்களுக்கும் கற்றாழை பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. கற்றாழையின் மருந்து மகத்துவத்தை கிபி 17ஆம் நூற்றாண்டிலேயே ஆப்பிரிக்கர்கள் கண்டறிந்தனர். கற்றாழையின் இலையில் அலோயின், அலோசன் போன்ற வேதிப்பொருட்கள் உள்ளன. அலோயின் வேதிப்பொருளின் அளவு 4லிருந்து 25% வரை இதன் இலையில் காணப்படுகிறது. சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் கற்றாழைச்சாறு குடல் புண், கருப்பை நோய்கள், மூல நோய், கண் நோய்கள் ஆகியவற்றிற்கு மருந்தாக பயன்படுகிறது. கடும் வயிற்றுப்புண், தோலில் ஏற்படும் தீக்காயம், அரிப்பு, வெட்டுக்காயங்கள் ஆகியவற்றிற்கும் மருந்தாக பயன்படுகிறது. கற்றாழை இனங்கள் அதிகமாக தோட்டங்களிலும் அலங்கார செடிகளாக சட்டிகளிலும் வளர்க்கப்படுகின்றன. கற்றாழை இன செடிகள் பல் மிகவும் அழகு நிறைந்ததாகவும் அலங்கார செடியாகவும் இருக்கும். சதைப்பற்றான தாவரங்களை சேகரிப்பவர்கள் இந்த வகை தாவரம் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாக காணப்படும்.